தந்தை பெரியார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி பேரறிஞர் அண்ணா, எங்களுடைய தலைவர் கலைஞர், இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இதில் மிக சிறப்பாக ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதை பொறுக்க முடியாமல் மட்டும்தான் திரு Annamalai அவர்கள் இது மாதிரியான குற்றச்சாட்டுகள் சொல்கிறாரு. நான் Annamalai அவர்களுக்கு வைக்கக்கூடிய மீதி 3 சவால்கள் வந்து ரொம்ப சிம்பிள். அதாவது பிரதமர் நரேந்திரா அவர்களை தருமபுரியில் திமுக வைக்கக்கூடிய அந்த வேட்பாளரை எதிர்த்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நிற்கிறதுக்கு தயாரா? இது முதல் சவால். இரண்டாவது சவால் வந்து Annamalai அவர்கள் தருமபுரி கூட வேண்டாம், தமிழ்நாட்டில் எங்கே வேணால் நிற்கட்டும், முதல்ல அவர் நிற்கிறதுக்கு தைரியம் இருக்கா? நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நிற்க மாட்டார். அப்படியே அவர் நின்னார்னா ஜெயிச்சு காமிக்கிட்டோம். ஜெயிச்சு காமிக்க முடியாதுன்றது என்னுடைய பணிவான நான் சொல்லக்கூடியது. மூன்றாவது, தருமபுரியில் பாஜகவுடைய கேண்டிடேட், கூட்டணி கட்சியெல்லாம் நான் சொல்ல, பாஜகவுடைய கேண்டிடேட் வந்து 24 நாடாளுமன்ற தேர்தலில் நின்று அவங்க டெபாசிட் மட்டும் வாங்கி காமிக்கிட்டோம். இந்த 3 சவால்கள் வந்து அவர் ஏற்றுக்க தயாரான்னு கேளுங்க. அதே மாதிரி இந்த கழிப்பறைக்கும் வந்து எப்போ வராருன்னு கேளுங்க. அதுக்கான பதில் அது நான் கொடுக்க தயாராக இருக்கேன். நன்றி.
அவன் ஒரு புறம்போக்கு பையன். அந்த புறம்போக்கு அந்த அவனை பற்றி பேசுறதுக்கெல்லாம் எனக்கு விருப்பமே இல்லை. அவன் என்னைக்கு இமாம் எங்கடா, பாதிரியார் எங்கடா அப்படின்னு ஒரு பூமி பூஜையை போய் எட்டி உதைச்சானோ அன்னைக்கு அவன் மனிதன் அல்ல. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான், ஒரு மருத்துவர் தான், இருந்தாலும் அவனுக்கு மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு தோணலை. பார்வதி தேவிக்கு குடும்ப கட்டுப்பாடு எங்கே செய்யப்பட்டதுன்னு கேட்ட நாய் அவன். ஐயோ நாய், அனைத்து நாய்களையும் நம்ம மன்னிக்கணும் அவனை நாயோட ஒப்பிட்டதுக்கு. அவன்லாம் ஒரு மனுஷனே இல்லை சார். ஒரு 3 மாடி மக்களை பார்த்து பசுமூத்திரம் குடிக்கிற மக்கள்னு அசிங்கப்படுத்தி பாராளுமன்றத்தில் பேசி அது பிரச்சனையானதும் இந்திய பாராளுமன்ற வரலாற்றில் நான் பேசியது தவறு, அதை வாபஸ் பெற்றுக் கொள்கிறேன் என்று கூறிய ஒரே அயோக்கியன் இந்த தருமபுரி எம்பி. அவனுக்கு சீட்டு கொடுக்க கூடாதுன்னு காங்கிரஸ் தலைமையிலிருந்தே சொல்லப்பட்டிருக்குது. அவனுக்கு சீட்டு கொடுத்துட்டா இந்த பசுமூத்திரத்தை பத்தி பேசின விஷயத்தை வச்சு நார்த் இந்தியாவில் இன்னொரு 20 சீட்டை BJP ஜெயிச்சிடும் அதிகமா. அவனுக்கு சீட்டு கிடைக்காது. அந்த எப்படியாச்சும் சீட்டை வாங்கணுங்கிறதுக்காக தான் இப்ப புதுசா Annamalai யை நோன்றாரு. யோ செந்தில்குமார், உனக்கு ஒரு சேலஞ்சு கொடுக்குறையா, நீ அந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், ஆளும் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், நீ ஒரு நடப்பயணம் போய் தருமபுரியில உன் கூட எத்தனை பேர் பொதுமக்கள் வரான்னு பாரியா, கட்சிக்காரனா வர பொதுமக்கள் எத்தனை பேர் வர்றான், Annamalai ஐயா போனப்ப அவர் பின்னாடி எத்தனை பொதுமக்கள் வந்தான் கணக்கெடு. Annamalai என்கின்ற பெயரை உச்சரிக்க கூட தகுதியற்றவன் தருமபுரி mpsenthilkumar.
ராமர்.
அவன்லாம் ஒரு மனுஷனே இல்லை சார். ஒரு 3 மாடி மக்களை பார்த்து பசுமூத்திரம் குடிக்கிற மக்கள்னு அசிங்கப்படுத்தி பாராளுமன்றத்தில் பேசி அது பிரச்சனையானதும் இந்திய பாராளுமன்ற வரலாற்றில் நான் பேசியது தவறு, அதை வாபஸ் பெற்றுக் கொள்கிறேன் என்று கூறிய ஒரே அயோக்கியன் இந்த தருமபுரி எம்பி.